பாவம் செய்தால் பயம் ஏற்படும், புண்ணியம் செய்தால் நன்மைகள் கிடைக்கும். இதை ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கை குறிக்கோளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆரிய சமாஜத்தின் புகழ்பெற்ற வேத வித்வான் சுவாமி விவேகானந்த்ஜி கூறியிருக்கிறார். இன்று சென்னை ஆரிய சமாஜத்தில் நடைபெற்ற மூன்று நாட்கள் காயத்ரி மகா யாகத்தை தொடங்கி வைத்து வேதங்கள் பற்றி சொற்பொழிவு ஆற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நம்பிக்கையுடன் எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு உண்மையான பலன் கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக காயத்ரி யாகம் மற்றும் பஜனை பாடல்கள் இடம்பெற்றன. ஆரிய சமாஜம் சென்னை காயத்ரி மகாயாக நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும், மத நல்லிணக்கத்தை பேணி காக்கவும், மனதில் அமைதி ஏற்படவும், குடும்பங்கள் நலமுடன் இருக்கவும், நாடு நலம் பெறவும் இந்த காயத்ரி மகாயாகம் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இம்மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் காலை ஆறு மணிக்கு தொடங்கி காலை எட்டு மணி வரையும், மாலை ஆறு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணி வரையும் இரண்டு நாட்கள் நடைபெறும். இருபத்தோராம் தேதி நிறைவு விழாவாக காலை ஏழு மணிக்கு தொடங்கி பதினோரு மணி வரை நடைபெறுகிறது. இந்த காயத்ரி மகாயாகத்தில் கலந்து கொள்ள விரும்புவோர் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு ஆறு இரண்டு ஒன்பது என்ற கைபேசி அல்லது Arya Samajam at D A V Chennai dot O R G இணையதளத்தில் தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இது முற்றிலும் இலவசம். குடும்பத்துடன் கலந்து கொண்டால் மேலும் சிறப்பு சேர்க்கும். பாவம் செய்தால்
சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே என் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே என் குரலை செவி கேட்குமா? பிடி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? பிடி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜன்மம் நான் எடுத்தேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி ஜன்மம் நான் எடுத்தேன் குரு அருள் இருந்தால் உனக்கு.
நம சம்பவாய ச மயோபவாய ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச ஸ்வாஹா. பலிவிஸ்வ தேவயஜம். சரி, சாமகிரி எல்லாம் எதுவும் போட வேண்டாம். ஒன்லி வெல்லம் அண்ட் கீ, நெய்.
கீயும் வெல்லம் மட்டும் போடணும். ஜாகரி அந்த கீ ஆகும்.
इस मंत्र में सामग्री की आहुति कोई नहीं देंगे। पत्नी जो है बैठी है, वो अपने हाथ में जरा सी मात्रा में गुड़ लेके उसकी आहुति देंगे और पुरुष जो है घी की आहुति देंगे।
ஓம் அக்னயே ஸ்வாஹா. ஓம் சோமாய ஸ்வாஹா.
ओम है जीवन हमारा, ओम प्राणाधार है, ओम है करता विधाता, ओम पालनहार है, ओम है जीवन हमारा। ओम है दुख का विनाशक, ओम सर्वानंद है, ओम है दुख का विनाशक।
ஸ்வாஹா. இதமக்னயே பவமானாய இதன்ன மம. ஓம் பூர்புவஸ்வஹ பிரஜாபதேன த்வமேதான்யன்யோ விஸ்வா ஜாதானி பரிதா பபூவ. யத்காமாஸ்தே யுகுமஸ்தன்னோ அஸ்து வயம் ஸ்யாம பதயோரஹீனர்வச்சோ ஜோதிர்வச்சः ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் சஜோ.
रविवार को तो अगला चरण हमारे पुरोहित जी गाइड करेंगे।
अभी प्रार्थना मंत्र थोड़ा सा हो जाए।